முழுவதுமாக நிரப்பப்பட்டுள்ள 100 லிட்டர், 120 லிட்டர், 160 லிட்டர் கொள்ளளவு கொள்ள கலன்களில் பாலினை சரியாக அளக்கக்கூடிய பாத்திரத்தின் அதிகபட்ச கொள்ளளவு என்ன? ஓகே, என்ன கேட்குறாங்க? அதிகபட்ச கொள்ளளவு. ஸோ ஓகே, இந்த கொஸ்டின் வந்துச்சான்னு தெரியல, பட் ஆனால் இந்த மெத்தட் நம்ம கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். என்ன மெத்தடு? அதிகபட்ச கொள்ளளவு, அதிகபட்ச நீளம். இப்படி கேட்டு என்ன கண்டுபிடிக்கணும்? HCF கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதான்ப்பா. என்ன கண்டுபிடிக்கணும்? HCF கண்டுபிடிக்கணும். அப்ப 100, 120, 160. இதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? HCF கண்டுபிடிக்கணும். அப்ப நீங்க எடுக்கக்கூடிய வகுத்தியை அனைத்திலையும் வகுப்படணும். ஓகே, இப்ப 10 அடிச்சோம்னா 10, 12, 16. அடுத்து 2 அடிக்கலாம், 5, 6, 8. இதுக்கப்புறம் அடிக்க முடியுமா? முடியாது. அப்ப என்ன பண்ணுவோம்? இதை மட்டும் தான் பெருக்கணும். இப்போ 10 ரெண்டையும் பெருக்குன்னா 20. அப்போ ஆன்சர் எவ்வளோ? 20 தான் சரியான ஆன்சர், ஆப்ஷன் செகண்ட். அப்ப என்ன பண்ணலாம்? இந்த கொஸ்டின் நம்ம ஆன்சர் பண்ண முடியும். நம்ம இந்த மாதிரி மெத்தடில் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதிகபட்சம் அப்படின்னு வந்தால் என்ன கண்டுபிடிக்கணும்? HCF கண்டுபிடிக்கணும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. மிக சிறியன்னு கேட்டானா மீச்சியமாக கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான்.